ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்மளுடைய TOPPERS அகாடமியில் நெக்ஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ எக்ஸாம் வரப்போகுது இல்லையா? இது வந்து 2026 ஃபெப்புக்கான எக்ஸாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2026 ஆகஸ்ட் எக்ஸாம் வரப்போகுது, சரிங்களா? அதுக்கான பேட்ச் வந்து இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு WhatsApp பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போகிறீங்க, ஆறு பாதி முடிச்சிருக்கீங்க, அதிலிருந்து ஆரம்பிக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத அந்த நம்பருக்கு WhatsAppல் தெளிவாக மென்ஷன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற முறையில் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் WhatsAppல் உங்களுக்கு கன்வீனியன்ட் டைமில் தான் இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஸ்கூல் ஆர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக கூட இருக்கலாம். உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இண்டிவிஜுவலாக WhatsApp மூலிமா கண்டக்ட் பண்ணக்கூடிய WhatsApp individual class. அதனால் உங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் தான் இருக்கும். உங்களுடைய என்ன டவுட்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கெப்பாசிட்டி எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற முறையில் தான் கிளாஸ் இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். டைமிங் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க, சரிங்களா? ஸோ இது நாள் வரைக்கும் நாங்கள் நிறைய கவர்மெண்ட் கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ அது கூட ஷார்ட் ஹேண்டும் ஒரு கோர்ஸ் தான். அது இல்லாமல் டைப்ரைட்டிங், COA, accountancy முதலான government technical courses, GTE, so government technical education சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான கோர்சஸும் இங்கே கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். நம்மளுடைய TOPPERS அகாடமியில் தமிழ்நாடு முழுக்க நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க எல்லா கோர்சஸ்லையும், சரிங்களா? ஸோ SHORTHAND பொறுத்த வரைக்கும் பேசிக் லெவலில் இருந்து ஹை ஸ்பீட் லெவல் வரைக்கும் எல்லாத்துக்குமான ட்ரைனிங் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னா உங்களுடைய ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத கிளியராக சொல்லிவிட்டு WhatsApp பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற முறையில் ரிப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே டீட்டெயில் கேட்டுட்டு அட்மிஷன் போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ அதோட கூட இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ சிலபஸ் படி எக்ஸாமை கூட நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய லொக்கேஷன் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எழுதுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற முறையிலையும் எக்ஸாம் மோடு வந்து செட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கான ட்ரைனிங் நாங்கள் கொடுத்துட்டு தான் வரோம், ஓகேங்களா? எக்ஸாம் சென்டருக்கு போகாமல் வீட்டில் இருந்தே ஆன்லைன் எக்ஸாம் நீங்கள் எழுதிக்கலாம். ரிமோட் எக்ஸாம் சொல்லுவாங்க, சரிங்களா? CBE computer based examination ரிமோட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்டூடெண்ட்டு வந்து வீட்லேயே அவங்க லொக்கேஷனில் இருந்தபடியே எக்ஸாம் எழுதுறதுக்கான தேவையான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. இதுக்கான ப்ராக்டிஸும் நாங்கள் கொடுத்துட்டு தான் வரோம், சரிங்களா? ஸோ தாராளமாக எந்த எக்ஸாம் மோடில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நம்மளுடைய ஆன்லைன் அகாடமியில் இணைஞ்சு படிக்கலாம், சரிங்களா? ஸோ விருப்பம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு WhatsApp பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான ரிப்ளை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி.